ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாய், இறைவனின் தூதராய் இறுதி தூதராய் உலகத்திற்கு வந்த முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை வலுவாக பின்பற்றி நடந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்துள்ள நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் அருளும் அன்பும் ஈடேற்றமும் என்றும் நின்று நிலவட்டுமாக. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நேற்றைய தினத்தில் ஒரு தகவலை இந்த இடத்தில் சொல்லி காண்பித்தோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த ரமலானுடைய நோன்பின் மூலமாக, இந்த ரமலானுடைய மாதத்தின் மூலமாக நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதெல்லாம் உள தூய்மை, இரையச்சம், இஹ்லாஸ் என்பதாக சொல்லி காட்டினோம். இந்த இஹ்லாஸை கொண்டு இந்த உலகத்தில் வெற்றி அடைந்த ஒரு நபித்தோழரை பற்றியும் நேற்றைய தினத்திலே நாம் நினைவூட்டினோம். அது போன்று இஹ்லாஸை மட்டுமே கொண்டு ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் ஜெயித்தார்கள். இந்த உலகத்திலே இஹ்லாஸை மட்டுமே சுமந்து முதல் வெற்றியை ஒரு சமூகம் பெற்றார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் தூதர் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் தான். கண்ணியமானவர்களே, ரமலானுடைய பிறை 17உடைய நாளிலே நாம் இருக்கின்றோம், இரவு நேரம். இந்த பிறை 17இல் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் இஹ்லாஸை மட்டுமே சுமந்து இந்த உலகத்தில் முதல் வெற்றியை பெற்றார்கள். அதுதான் பத்ர் போர். அந்த பத்ர் போர் நடந்த ஒரு நாள் தான் ரமலானுடைய பிறை 17 என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கின்றார்கள். கண்ணியமானவர்களே, பத்ர் போர்க்களத்தை பற்றி பல தகவல்களை நாம் கேட்டிருப்போம், அதை பற்றிய செய்தியை நாம் தெரிந்திருப்போம். இருந்தாலும் கூட இந்த வரலாறை நினைவூட்டுவதன் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய உள்ளத்தில் உயிரோட்டத்தை கொடுப்பதற்காக சில தகவல்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமில் முதலாவதாக யாருக்கும் தெரியாமலும் சில நேரங்களுக்கு பின்னால் எல்லா மக்களுக்கும் முன்னாலும் மஸ்ஜிதுல் ஹராமிற்கு அருகாமையிலே தொழுது கொண்டிருப்பார்கள். முதல் 3 வருடம் யாருக்கும் தெரியாமல் தொழுதார்கள், யாருக்கும் தெரியாமல் பிரச்சாரத்தை முன்வைத்தார்கள். அந்த 3 வருடங்களுக்கு பின்னால் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மக்களுக்கு முன்னால் எடுத்து வைத்தார்கள் பகிரங்கமாக. அப்படி ஒரு தருணத்தில் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மஸ்ஜிதுல் ஹராமிற்கு அருகாமையிலே தொழுகின்றார்கள். அப்பொழுது அபூஜஹல் அங்கு இருக்கக்கூடிய காபிர்களை தூண்டி விடுகின்றார். அங்கு தொழுகை நடத்தக்கூடிய அந்த மனிதர் மீது ஒட்டகத்தினுடைய குடல்களையும் ஒட்டகத்தினுடைய கழிவுகளையும் நீங்கள் சென்று போடுங்கள் என்பதாக மக்கத்து காபிர்களை தூண்டி விடுகின்றார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஜிதாவிலே இருக்கக்கூடிய அந்த தருணத்திலே அவர் மீது இப்படிப்பட்ட அழுக்குகள் போடப்படுகின்றது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழவில்லை. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஓடி வருகின்றார்கள். ஓடி வந்து அந்த கழிவுகளை எல்லாம் நீக்கியதற்கு பின்னால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சஜிதாவிலிருந்து எழுந்து அந்த தொழுகையை முடிக்கின்றார். தொழுகையை முடித்ததற்கு பின்னால் நேராக சென்று அந்த காபிர்கள் இருந்த அந்த இடத்திலே அல்லாஹ்வின் தூதர் எச்சரிக்கை செய்கின்றார்கள். அந்த இடத்தில் ஒரு கூட்டம், 7 நபர்களை சுமந்த ஒரு கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் அபூ ஜஹல் இருந்தான், உமையா இருந்தான், வலீத் இருந்தான், உதுபா இருந்தான், ஷைபா இருந்தான். இந்த அத்துணை காபிர்களும் அந்த இடத்தில் இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள், நீங்கள் நிச்சயமாக ஒரு நாள் அழிக்கப்படுவீர்கள், உங்களுக்கு அல்லாஹ்வினுடைய அழிவு வந்தே தீரும் என்பதாக அந்த நேரத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள். அதற்கு பின்னால் தான் அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டம் மதினாவை கடந்து மக்காவிற்குள் வரக்கூடிய தகவல் அல்லாஹ்வின் தூதர் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதினா சென்றதற்கு பின்னால் நம்முடைய பொருள்கள் வருகின்றதே, நம்முடைய பொருட்களை எடுத்துக்கொள்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. எனவே அந்த அபூ சுஃபியானுடைய வியாபார கூட்டத்தை முடக்கி நம்முடைய பொருட்களை நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு ஆலோசனை நடத்தக்கூடிய இந்த தகவலை கேட்டறிந்த அபூ சுஃபியான் அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னால் அபூ ஜஹலுக்கு கடிதம் எழுதுகின்றார்கள். ஒரு வங்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனை அழைத்து மக்காவிற்குள் செல், போய் நீ என்ன சொல் என்று சொன்னால், முஸ்லிம்கள் நம்முடைய வியாபார கூட்டத்தை அபகரித்து நம்மை கொல்வதற்காக முனைகின்றார்கள் என்பதாக நீ அந்த ஊருக்குள் போய் சொல் என்பதாக ஒரு மனிதனை சொல்கின்றார். அந்த மனிதனும் உடம்பிலே இருக்கக்கூடிய சட்டைகளை எல்லாம் கிழித்துக் கொண்டு ஒட்டகத்தினுடைய ரத்தத்தை எடுத்து தன் மீது பூசிக்கொண்டு மக்காவிற்குள் செல்கின்றான். மக்கத்து காபிர்களே, உங்களுக்கு எதிராக ஒரு அநியாயம் நடக்கப் போகின்றது. முஸ்லிம்கள் உங்களுக்கு எதிராக உங்களுடைய பொருட்களை அபகரிக்க முனைகின்றார்கள். உங்களுடைய வாழ்வாதாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை உண்டாக போகின்றது. நீங்கள் போருக்காக தயாராகுங்கள் என்பதாக அந்த மனிதன் அந்த இடத்தில் கதறுகின்றார். அபூஜஹல் மக்கத்து காபிர்களை எல்லாம் திரட்டுகின்றார். திரட்டி பத்ர் என்னும் இடத்திற்கு வருகின்றார். அபூ சுஃபியான் மீண்டும் ஒரு மனிதனை அனுப்பி அபூஜஹலிடத்திலே சொல்லி காண்பிக்கின்றான், நான் வேகமாக நிதானமாக பாதுகாப்போடு மக்காவிற்குள் வந்துவிட்டேன், எனக்கு இப்பொழுது எந்த தேவையும் கிடையாது, அந்த படையை மீண்டும் நீங்கள் மக்காவிற்குள் கொண்டு வாருங்கள் என்பதாக எழுதுகின்றார். ஆனால் அபூஜஹல் இந்த இடத்திற்கு வந்ததற்கு பின்னால் முஸ்லிம்களுடைய அழிவை பார்க்காமல் நான் இந்த இடத்திலிருந்து வரமாட்டேன் என்பதாக அபூஜஹலும் அவனோடு இருந்த காபிர்களும் அந்த இடத்தில் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெறுமனே சொற்பமான நபித்தோழர்கள் 313 சஹாபாக்கள் அந்த வியாபார கூட்டத்தை முடக்கி அவர்களுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக் கொள்ளலாம் என்று நினைத்த அந்த கூட்டம் போருக்கு தயாராகாத ஒரு சூழ்நிலையிலே எதிரிகளுக்கு முன்னால் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டு விடுகின்றார், நீங்கள் போருக்கு தயாராகுங்கள் என்பதாக. அந்த பத்ர் என்னும் இடத்தில் எதிரி கூட்டமும் இருக்கின்றது, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படைகளும் இருக்கின்றது. இந்த 313 சஹாபாக்கள் இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை பார்த்த அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த எதிரிகளை பற்றி விசாரிக்கின்றார்கள். அந்த எதிரிகளுடைய கூட்டத்திலே எத்துணை ஒட்டகங்கள் அறுக்கப்படுகின்றது, ஒரு நாளைக்கு 10 ஒட்டகங்கள் அறுக்கப்படுகின்றது. அப்படி என்று சொன்னால் 1000 நபர்கள் அந்த இடத்தில் இருக்கின்றார்கள் என்பதாக கணிக்கின்றார். அல்லாஹ்வின் தூதர் படையை விட 3 மடங்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு படை எதிரியாக இருக்கின்றார்கள். அந்த இடத்தில் அவர்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு மழையை கொடுக்கின்றான். அந்த மழை காபிர்களுக்கு சேரும் சகதியுமாகவும் அவர்களுக்கு இழிவான ஒரு சூழ்நிலையிலும் முஸ்லிம்களுக்கு ஒரு பாதுகாப்பாகவும் ஒரு நிம்மதியாகவும் அதே நேரத்தில் அவர்களுக்கு தேவையான தண்ணீரை கொடுக்கக்கூடிய ஒரு மழையாக அது அமைந்தது. அது ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலாவதாக முஃமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ராஹத்தாக இருக்கின்றது. இரண்டாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றைய இரவு முஸ்லிம்களுக்கு ஒரு உறக்கத்தை கொடுக்கின்றார். கண்ணியமானவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும்.
ஒரு மனிதன் உயிரினுடைய விளிம்பில் இருக்கின்றான், அவனுடைய கழுத்திற்கு முன்னால் கத்தி இருக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையிலே ஒரு மனிதன் உறங்குவானா? நிச்சயமாக கிடையாது. ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம்களுக்கு உறக்கத்தை, ராகத்தை கொடுக்கின்றான். முஸ்லிம்கள் எல்லோரும் உறங்கி காலையில் தான் எழுகின்றார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் மட்டும் இரவு முழுவதும் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்கு கொடுத்து விடுகின்றான், நபியே, நீங்களும் உங்களுடைய கூட்டமும் நிச்சயமாக ஜெயித்து விடுவீர்கள், இந்த போரிலே வெற்றி பெறுவீர்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் கூறிவிட்டார். இருந்தாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடாமல் அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்றார். அல்லாஹ்விடத்திலே கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், இந்த சமூகம் மட்டும், இந்த கூட்டம் மட்டும் அழிக்கப்பட்டது என்று சொன்னால் இதற்கு பின்னால் இந்த உலகத்தில் உன்னை வணங்குவதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை மட்டும் நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால் இதற்கு பின்னால் உன்னுடைய பெயர்களை துதிப்பதற்கான எந்த ஒரு நபரும் இந்த உலகத்தில் இருக்க மாட்டார்கள். இந்த கூட்டத்தை காப்பாற்று யா அல்லாஹ் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கதறுகின்றார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் அவர்களிடத்தில் வந்து, யா ரசூலல்லாஹ், கவலைப்படாதீர்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு கொடுத்த வாக்கு நிச்சயமாக நடந்தே தீரும், நீங்கள் கவலை கொள்ளாதீர்கள் என்பதாக தட்டியதற்கு பின்னாலும் கூட அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தொடர்ச்சியாக இறைவனிடத்தில் துஆ செய்து கொண்டே இருந்தார். போர்க்களம் கூட்டப்படுகின்றது. முதலாவதாக முஸ்லிம்களும் எதிரிகளும் சந்திக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த இருவர்களும் இன்னும் ஒரு மக்காவை சார்ந்த ஒரு நபித்தோழர், மூன்று நபர்களும் சேர்ந்து உதுபாவை, வலீதை, ஷைபாவை கொலை செய்கின்றார். அதற்கு பின்னால் போர் மீண்டும் தொடங்குகின்றது. அனைத்து நபர்களும் போரிடுகின்றார்கள். முஸ்லிம்கள் அந்த போர்க்களத்தில் தங்களுடைய வாள்களை எல்லாம் உயர்த்தும் பொழுது அந்த எதிரிகளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவர்களுடைய அங்கங்களும் கீழே விழுகின்றது. முஸ்லிம்கள் வெறுமனே வாளை உயர்த்துவார்கள், அவர்களுடைய தலை விழுந்துவிடும். முஸ்லிம்கள் வாளை உயர்த்துவார்கள், அவர்களுடைய கைகள் விழுந்துவிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த போர்க்களத்தில் அவனுடைய படையை இறக்கினார், வானவர்களுடைய படை. கிட்டத்தட்ட 50,000த்திற்கும் அதிகமான வானவர்களை இறக்கி இந்த உலகத்தில் ரப்புல் ஆலமீன் அந்த போரை செய்தான் என்று சொன்னால், மாணவர்களே, மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்திற்கு சொந்தக்காரர்களாக முஸ்லிம்கள் இருந்தார். போர்கள் நிறைவுற்றதற்கு பின்னால், முஸ்லிம்கள் வெற்றி அடைந்ததற்கு பின்னால் காபிர்கள் அனைவரும் மக்காவை நோக்கி ஓடுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த எதிரிகளை எல்லாம் பார்வையிடுகின்றார். யாரை அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த இடத்தில் சென்று அவர்களை நீங்கள் அழிந்து விடுவீர்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை அழித்தே தீர்வான் என்பதாக சொல்லி காண்பித்தார்களோ, அந்த உத்துபாவும் ஷைபாவும் வலீதும் உமையாவும் அபூ ஜஹலும் அனைத்து காபிர்களும் கொல்லப்பட்டு அந்த இடத்தில் கிடக்கின்றார். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அந்த காபிர்களுடைய உடம்புகளை எல்லாம் பத்ர் கிணத்தில் போட்டுவிட்டு அவரிடத்தில் பேசுகின்றார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டார். நீங்கள் எங்களுக்கு முன்னால் ஒரு வாக்கை கொடுத்தீர்களே, முஸ்லிம்களை அழித்தே தீர்வோம், முஸ்லிம்களை இந்த உலகத்தில் இல்லாமல் ஆக்கிவிடுவோம், மக்காவில் இதற்கு பின்னால் முஹம்மது என்ற நபர் இருக்க மாட்டார் என்பதாக வாக்குறுதியை இந்த மக்களுக்கு முன்னால் சொல்லி காண்பித்தீர்களே, அந்த வாக்குகள் எல்லாம் என்ன ஆயிற்று என்பதாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கேட்கின்றார். பின்னால் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலல்லாஹ், அவர்கள் எல்லாம் இறந்து விட்டார்களே, மௌத்தோடு நீங்கள் பேசுகின்றீர்களே யா ரசூலல்லாஹ் என்பதாக கேட்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கூறினார்கள், உங்களை விட அவர்கள் அதிகமாக கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்கின்றார். அவர்களுக்கு நன்றாகவே இந்த தகவல்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டேதான் இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் பதிவு செய்கின்றார். கண்ணியமானவர்களே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். தங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொள்வதற்காக ஒரு படை கூட்டப்படுகின்றது. ஆனால் அந்த நேரத்தில் அவர்களுக்கு முன்னால் மிகப்பெரிய ஒரு போர்ப்படை தயாராக நின்று போருக்கான ஆயுத்தத்தை அவர்கள் செய்கின்றார்கள். என்ன செய்வதை அறியாமல் இருந்த அந்த முஸ்லிம்களுடைய கூட்டம், அவர்களிடத்தில் படைபலம் இல்லை, மிகப்பெரிய ஆயுதங்கள் இல்லை, குதிரைகள் ஒட்டகங்கள் எல்லாம் அதிகமாக இல்லை. ஆனால் அந்த நபித்தோழர்கள் நோன்பு நோற்றவர்களாக இருந்தார்கள். எந்த உணவும் இல்லாமல் பட்டினியாக இருந்த அந்த நபித்தோழர்கள் வெறுமனே எதை சுமந்தார்கள் தெரியுமா? அல்லாஹ்வினுடைய ஈமானை சுமந்தவர்களாக இருந்தார். அவர்களுடைய உள்ளத்தில் இஹ்லாஸை சுமந்தவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் கதறி கதறி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தார்கள் என்றால் அவர்களுடைய அந்த வெற்றிக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த இஹ்லாஸ் தான். கண்ணியமானவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய உலகில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எல்லாம் இஹ்லாஸினுடைய அடிப்படையில் இருக்கின்றதா? நாம் நலவுகளை செய்கின்றோம். அந்த நலவுகள் எல்லாம் அல்லாஹ்விற்காக செய்கின்றோமா அல்லது மற்ற மனிதர்கள் பார்ப்பதற்காக செய்கின்றோமா? அந்த நன்மைகளில் எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுக்க முழுக்க நமக்கு கொடுப்பானா? அதற்கு தகுதியுடையவர்களாக நாம் இருக்கின்றோமா? அந்த இடத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதரிடத்தில் இஹ்லாஸ் இருந்தது என்று சொன்னால், அல்லாஹ்வை முன்னிட்டு ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மனிதனை சோதிப்பான். அந்த சோதனையில் மனிதன் பொறுமையாக இருந்தான் என்று சொன்னால், அல்லாஹ்வை முன்னிட்டு பொறுமையாக இருந்தான் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இஹ்லாஸினுடைய உறுதிக்கு காரணமாக வெற்றியை கொடுப்பான். இதுதான் பத்ர் வரலாறு நமக்கு சொல்லக்கூடிய பாடமாக இருக்கின்றது. எனவே கண்ணியமானவர்களே, நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களுக்கும் பின்னாலும் இஹ்லாஸ் என்பது நிச்சயமாக இருக்க வேண்டும். இஹ்லாஸை சுமந்த மனிதர்களாக, இஹ்லாஸை சுமந்து வாழக்கூடிய மனிதர்களாக, இஹ்லாஸை சுமந்தே மரணிக்கக்கூடிய மனிதர்களாக இறைவன் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. وآخر دعوانا الحمد لله رب العالمين. والسلام عليكم ورحمة الله وبركاته.